நம்ம 6 மாசம் 7 மாசத்துக்கு முன்னாடி தான் நம்ம சொல்லிட்டு இருப்போம். இந்த கிரீமியாவை தாக்கும் போதா இருக்கட்டும், சப்மரீனை தாக்கும் போதா இருக்கட்டும், ரஷ்யாவோட சப்மரீனை தாக்கும் போதா இருக்கட்டும், இந்த கருங்கடலோட ஃப்ளீட்லாம் தாக்கி பெருமளவில் அழிச்சாங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே ரஷ்யாவை கோவப்படுத்தணும், அவங்க ஏதாவது ட்ரிகர் ஆகி செய்யணும், அந்த ஒரு காரணத்துக்காக பெருமளவில் இது போல தாக்குதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க உக்ரைன் தரப்பு வந்து அப்படிங்கிறது போல நான் திரும்ப திரும்ப சொல்லியிருப்பேன். அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இப்ப மேற்குலக நாடுகளோட ஆயுதத்தை உக்ரைன் வந்து ரஷ்யா மேலேயே பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது பொறுத்து பொறுத்து பார்த்தாச்சு, ரஷ்யா தரப்பு வந்து எந்த ஒரு தவறுமே செய்ய மாட்டேறாங்க. அதாவது தாக்குதல் பண்றது தவறு தான், ஆனா பெருமளவில் எஸ்கலேட் ஆகுற மாதிரி ரஷ்யா தரப்பு வந்து எதுவுமே செய்யறது இல்லையா? கமுக்கமாவே உட்காந்துட்டு இருந்தா எப்படிங்க? அதான் கொஞ்சம் சொரிஞ்சுட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறது போல இந்த கர்கிவ் பகுதியிலிருந்து முன்னேறி போய் ரஷ்யாவோட பெல்கிராட் ஒப்லாஸ்டா இருக்கட்டும், சுமி பகுதியிலிருந்து முன்னேறி போய் கர்ஸ்க் ஒப்லாஸ்டா இருக்கட்டும், ரஷ்யாவோட கர்ஸ்க் ஒப்லாஸ்டா இருக்கட்டும், அந்த பகுதியில் அந்த கிரேவரான் இந்த பகுதியெல்லாம் பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா உக்ரைன் தரப்புல இருந்து. ஸோ அதாவது உக்ரைன் வீரர்கள் இல்லை, அவங்க வந்து ஃப்ரீ லீஜன் ஆஃப் russia, இந்த செர்பியன் கார்ப்ஸ், அதெல்லாம் அவங்களா பேர் வச்சுக்கிட்டு ரஷ்யாவோட லிபரேட் பண்றோம் நாங்க அப்படிங்கிறது போல செப்பரேட்டிஸ்ட் வந்து போய் உக்ரைன்ல இருந்து ரஷ்யாவை போய் தாக்கிட்டு இருந்தாங்க. அதாவது செப்பரேட்டிஸ்ட் இது போல ரஷ்யாவோட நிலப்பகுதியில் தாக்குதல் பண்றாங்கன்னா மக்கள் வாழும் பகுதியில் போய் தாக்குதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது தீவிரவாத நடவடிக்கை. ஐநா சபை அந்த இன்டர்நேஷனல் லா படி ஒரு நாடு தீவிரவாத நடவடிக்கையில ஈடுபடுதுன்னா இஸ்ரேல் போலதான் பயங்கரமா சாவட்டமேனி கடிக்கலாம் அந்த பகுதியில. ஆனா ரஷ்யா அது போல செய்யாம அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா பஃபர் ஜோனை கிரியேட் பண்ணலாம், சேஃப்டி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு 4-5 செட்டில்மெண்ட்டை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஒரு 7 கிலோமீட்டர் முன்னேறி வந்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அதுக்கு மேற்குலக நாடுகள் என்ன பண்ணிட்டாங்க, நீங்க உள்ள வந்துட்டீங்களா அப்படிங்கிறதுக்காக நியாயப்படுத்துறதுக்கு வேண்டி இப்போ இவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அதாவது இப்போ நீங்க வந்து உள்ள வர்றீங்க கிடுகிடுன்ட்டு, இப்போ உக்ரைன் வந்து டிஃபெண்ட் பண்ணிக்கணும் இல்லையா, அதனால அவங்க ஆயுதத்தை பயன்படுத்தி டிஃபெண்ட் பண்ணிக்கலாம், அது சில பகுதி தான் தாக்குவாங்க, அதை மீறி வந்து தாக்க மாட்டாங்க அப்படின்னு எப்படிங்க அப்படிங்கிறது தெரியல. இப்ப ரஷ்யா எப்படிங்க அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது போல ஒரு கேள்வி வருது. பட் ஆனால் அதெல்லாம் நியாயம் இல்லை, மேற்குலகம் சொல்றதா நியாயமா இருக்க போகுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு இரண்டாம் உலகப் போர்ல ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா இப்படித்தான் ஒரு ஈவெண்ட் இருக்கும். இந்த போலாண்டுக்கும் ஜெர்மனிக்கும் சண்டைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஜெர்மனோட பார்டர் பகுதி, இந்த போலாந்து ஜெர்மனி பார்டர் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா போலாண்டோட வீரர்கள் வந்து ஜெர்மனி வீரர்களை தாக்கிட்டாங்க அப்படிங்கிறதோட ஜெர்மனி தரப்புல இருந்து குற்றச்சாட்டுகள் வரும். அதுக்கப்புறம் தான் போலாண்டு அடிக்க போயிருப்பாங்க. இது அங்க மேட்ச் பண்ணும்போது எனக்கு என்னமோ அந்த டைம்ல ஹிட்லர் மேல தப்புன்னு தோணுச்சு. ஆனா இப்போ உங்களுக்கு என்ன யோசிக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரி ஓகே, எப்படி வேணா நடந்திருக்கலாம், அது இப்போ வந்து இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அப்ப அப்படி இல்லையா? ஏன்னா போலாண்டு தரப்புல இருந்து என்ன ஸ்டேட்மெண்ட்லாம் வருது, பெலரூஸ் அடிங்க, அவங்கள அடிங்க, இவங்கள அடிங்க அப்படிங்கிறதோட சொல்லும் போது செஞ்சிருப்பாங்களோ அப்படிங்கிறது போல இருக்கு. ஏன்னா ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் மாதிரிலாம் வந்து ஹிட்லர் கிடையாது. கொஞ்சம் சொரிஞ்சுட்டோம்னு வச்சுங்க அப்படியே பத்திக்கிட்டு எரிஞ்சிருப்பாரு. அதனால எல்லாத்தையும் தூக்கி போடு அப்படிங்கிறது போல ஹிட்லர் மேல தூக்கி போட்டு, ஏன்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன வேணா எழுதிக்கலாம் இல்லையா அந்த காலத்துல. இப்பதான் வந்து அப்படி கிடையாது. ஆனா எல்லாத்தையும் நோட் பண்ணும் பாத்துக்கங்க. இந்த கிரெவரான் பகுதியெல்லாம் தீவிரவாத நடவடிக்கை மாதிரி ஃப்ரீ லீஜன்னு போய் அடிச்சாங்க. அதுக்காக பஃபர் ஜோனை கிரியேட் பண்ணாங்க ரஷ்யா. அதுக்கப்புறம் மேற்குலக நாடுகள் எஸ்கலேட் பண்ணாங்க இது போல அப்படிங்கெல்லாம் வந்து வரலாறுல வந்து பொறிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம்.
எப்படி மாறுது எதிர்காலத்துல அப்படிங்கிறது பார்ப்போம். பட் ஆனா இது போல விஷயங்கள்லாம் நடக்குது. சரி, ஏன் வந்து இது இந்த அளவுக்கு இப்ப எஸ்கலேட் ஆகுது அப்படின்றது போல ஒரு சந்தேகம் வருது இல்லையா? அதாவது ஜூன் மாசம் 15, 16 வந்து பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துல பீஸ் கான்ஃபரன்ஸ் நடக்க இருக்கு. இப்ப அதுக்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து பல நாடுகளை இன்வைட் வைக்க போயிட்டார். நல்ல வேளை கிளம்பிட்டார் வெளியே. ஏன்னா உக்ரைன்ல இருக்கும்போது இப்ப பாருங்களேன், முதல்ல இந்த விஷயத்தை முடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ உக்ரைனோட வீரர்கள் ரஷ்யாவோட பெல்கிராடு பகுதியா இருக்கட்டும், கர்ஸ்க் பகுதியா இருக்கட்டும், பயங்கரமான தாக்குதல். இப்போ சைட்ல வீடியோ பதிவு லோடா இருக்கும். இந்த கர்ஸ்க் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ரஷ்ய வீரர்கள் வந்து அந்த அவங்களோட பொசிஷன்ஸ்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, ராணுவ இதெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அது மேல வந்து ட்ரோன் தாக்குதல் பயங்கரமா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால அதிக அளவுல பொருள் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட பகுதி அவங்க தாக்குதல் பண்ணுவாங்கன்னு தெரியாது இல்லையா, அதனால எப்பவும் போல கான்வாய் மாதிரி நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்ககிட்ட நிறைய ஐட்டம் இருக்கிறதுனால கான்வாய் போல் நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. அந்த கான்வாய் தெரிஞ்சுக்கிட்டு அது மேல தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த பகுதியெல்லாம் பயங்கரமான தாக்குதல் நடந்திருக்குது. இங்க மட்டும் தான் கேட்டீங்கன்னா இல்ல. இப்போ இன்னொரு பதிவுலோட இருக்கும். இது வந்து ரஷ்யாவோட பெல்கிராட் பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா S-400 system இருந்ததாகவும் அது மேல பயங்கரமா தாக்குதல் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதோட சொல்லப்பட்டு வருது. இது russia தரப்புல இருந்தே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. பயங்கரமான அட்டாக், S-400 கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டு வருது. இது மூவ்மெண்ட்ல இருக்கும்போது தாக்குதல் பண்ணதா இல்ல அது ஆப்ரேஷன்ல இருக்கும்போது தாக்குதல் பண்ணதான்னு தெரியல. பட் ஆனா அங்க நல்லா தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது போல பயங்கரமான தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேற்குலக நாடுகளோட ஆயுதங்களை பயன்படுத்தி பெல்கிராடை தாக்குறது இது போல பல விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஜெலன்ஸ்கி அவர் அங்க இருந்திருந்தாருன்னா russia ஏதாவது செஞ்சிருப்பாங்க, பெருமளவில் பிரச்சனையா இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால ஜாலியாக எஸ்கேப் ஆகி வெளியே ஊர் சுத்திட்டு இருக்கிறாரு ஜெலன்ஸ்கி அவர்கள் அப்படிங்கிறதோட சிலர் தரப்புலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கர்ஸ்க் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்வாய் அடிச்சிட்டியாப்பா, இப்ப ட்ரெயின் ட்ரெயினா வருது பாரு பெல்கிராட் பகுதியில் அப்படிங்கிறது போல பெல்கிராட்ல இருந்து இந்த கர்கிவ் பகுதியில் இப்ப சண்டை நடந்திருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு ஃப்ரண்ட் லைனுக்கு கொண்டு வரதுக்காக ட்ரெயின் நிறையா ஆயுதங்களை ஏற்றி அனுப்பிச்சுட்டு இருக்காங்க ஃப்ரண்ட் லைனுக்கு அப்படிங்கிறது போல வீடியோ பதிவுகள்லாம் வந்திருக்கு. சைடில் லோட் ஆயிருக்கும், பாத்தீங்கன்னாலே தெரியும். ஸோ மிகப்பெரிய ஒரு அஃபென்சிவ் ஆபரேஷன் இந்த இடத்துல நடக்க இருக்கு. அதாவது russia இல்ல ukraine செய்ய போறாங்க, அதை தடுக்கிறதுக்காக russia பெருமளவுல ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிறது போல தான் தோணுது. ஏன் அப்படின்னா இந்த இமானுவேல் மேக்ரான் அவர்கள் இந்த சொல்லியிருந்தா இல்லையா, பிரான்ஸோட அதிபர் தரப்புல இருந்து பேசும்போது ஒரு இடத்துல பாயிண்ட் வரும், அப்போ உக்ரைனுக்கு வந்து வெயிட் கிடைக்கும். ஏன்னா russia தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வச்சு டேபிளே உடஞ்சு போச்சு. இப்போ உக்ரைனுக்கு அது மாதிரி வெயிட் ஏத்தணும் அப்படின்னா இந்த பீஸ் கான்ஃபரன்ஸ்குள்ள பெருமளவுல தாக்குதல் பண்ணி ரொம்ப இம்மீடியட்டா செய்யணும், பல பல மடங்கு எஸ்கலேட் பண்ணும். அதாவது எப்படின்னா பெல்கிராடு பகுதி, கர்ஸ்க் பகுதியெல்லாம் பிடிக்கணும் ukraine முன்னேறி போய். அந்த ஒரு காரணத்தினாலதான் ஃப்ரண்ட் லைன்ல பல இடங்கள்ல வீரர்களே இல்லை, ஈஸியா ரஷ்ய வீரர்கள் வந்து முன்னேறிட்டு இருக்காங்க அப்படின்றது போல சில நபர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லாம கலினன்கால நம்ம பார்த்தோம் இல்லையா, நாங்க இந்த செசிவியாருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய செட்டில்மெண்ட், அந்த இடத்துல 200-300 பேர் வந்து ஈஸியா அந்த இடத்துல ட்ரெயின்ஸ்ல இருந்தாங்கன்னா டிஃபெண்ட் பண்ணலாம். ஆனா அந்த இடத்துல ஆளுங்க இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ ஓரளவுக்கு தான் வீரர்கள் இருக்காங்க. அதனால russia வந்து பெருமளவுல டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட் லைன்ஸை கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுன்னா சட சடன்னு முன்னேறிடுறாங்க அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. ஸோ இந்த பாயிண்ட்டுக்கு வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெருமளவுல வீரர்கள் எல்லாத்தையும் கேதர் பண்ணி கர்கிவ் ஃப்ரண்ட்லயும் சுமி ஃப்ரண்ட்லயும் நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க உக்ரைனியன்ஸ். ஸோ அந்த பகுதியிலிருந்து முன்னேறி போய் ரஷ்யாவோட கர்ஸ்க் பெல்கிராட அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா சீக்கிரமா அந்த சுவிட்சர்லாந்து பீஸ் கான்ஃபரன்ஸ் வந்துடும். அந்த டைம்ல இங்க பாருங்க, அவங்க ரெண்டு செட்டில்மெண்ட்ல இருந்து பின்னாடி வருவாங்க, நீங்க ரெண்டு செட்டில்மெண்ட்ல இருந்து பின்னாடி போங்க அப்படிங்கிறது போல பேசலாம் இல்லையா? உக்ரைனுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும் இல்லையா? இமானுவேல் மேக்ரான் அவர்கள் சொன்னது ரெடி ஆயிருச்சு இல்லையா? ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா சவுதி தரப்புல ஏன் நம்ம கூட என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா, பெருமளவுல அதாவது ஹையர் ஆஃபீஷியல்ஸ்லாம் வரமாட்டாங்க, மூன்றாம் நிலையில இருக்கக்கூடிய நபர்களை வேணா அனுப்பி விடலாம் அப்படிங்கிறது போலலாம் நம்ம தரப்புன்னு சொல்லியிருக்கிறோம். சவுதியில நாங்க வரலீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. காரணம் என்ன? இதுதான். இப்போ எஸ்கலேட் ஆகி உக்ரைன் ஏதாவது செஞ்சாதானே அந்த பீஸ் கான்ஃபரன்ஸே வந்து இதாகும். நீங்க ஏதாவது செய்யுங்கப்பா முதல்ல, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறது போல இருக்குது இல்லையா? அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஸ்கலேஷன் நடந்துருச்சு. உக்ரைன் ரஷ்யாவோட நிலைகளுக்குள்ள மேற்குலக நாடுகளோட ஆயுதத்தை தூக்கி வீச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பதிலுக்கு ரஷ்யா என்ன விதமான எஸ்கலேட் பண்ணுவாங்க, நேட்டோ நாடுகளை தாக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய எஸ்கலேஷனா போயிடும். அது ரஷ்யா வந்து பெருமளவுல செஞ்சுதான் மாறிடும், ரஷ்யாவுக்கு கெட்ட பேர் வந்துடும் இல்லையா? ஸோ அந்த ஒரு காரணத்தினால ரஷ்யா தரப்புல இருந்து இதுக்கு மேல இந்த கருங்கடல்ல இந்த MQ-9 Reaper drone, Global Hawk இது போல ஏதாவது உலா வந்துட்டு இருந்தது அப்படின்னா ரஷ்யா அடிப்பாங்க அப்படிங்கிறது போல சொல்லப்பட்டு வருது, அரசல் புரசலா சொல்லப்பட்டு வருது. இதை மேலும் உறுதிப்படுத்தும் விதமா சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீடன் வந்து தேவையே இல்லாம அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஏவேக்ஸ் வந்து உக்ரைனுக்கு கொடுக்கறதா சொன்னாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஏன்னா இதுக்கு மேல மேற்குலக நாடுகள்லாம் அங்கே வந்து அது குறிப்பா அமெரிக்கால வந்து ஏவேக்ஸ் வந்து யூஸ் பண்ண போறது இல்லை கருங்கடல்ல. ஸோ அதுக்கு உக்ரைனே அவங்களோட ஏவேக்ஸை பயன்படுத்தி, ஸ்வீடன் கொடுத்த ஏவேக்ஸை பயன்படுத்தி அப்படி உளவு பார்க்கும்போது மேபி அவங்களுக்கு வேணுங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்துக்கலாம். மேபி இதுக்கு மேல கருங்கடல் ஆப்ரேஷனே வேண்டாம், விட்டுறலாம். நீங்க கர்கிவுக்கு தானே போறீங்க, சேஃபான ஒரு பகுதியில் நிறுத்தி ஆப்ரேட் பண்ணி F-16க்கெல்லாம் வழி கொடுங்க. ஏன்னா இதுக்கு மேல வெஸ்டர்ன் ட்ரூப்ஸ்லாம் உள்ள வர போறாங்க, அதாவது இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்திருக்கிறாங்க. அப்போ வெஸ்டர்ன் ட்ரூப்ஸோட இன்ஸ்ட்ரக்டர்ஸ் மேல் பார்வையாவது பார்ப்பாங்களா, சொல்லி கொடுத்த பசங்க எப்படி போய் வேலை செய்யறாங்க அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்காக வச்சு அவங்க வருவாங்க. மேற்குலக நாடுகளோட ஆயுதத்தை பயன்படுத்திக்கலாம், மேற்குலக நாடுகளோட F-16 பயன்படுத்திக்கலாம், அதுக்கு சப்போர்ட்டா ஏவாக்ஸ் வரப்போகுது. ஸோ பெருமளவுல ஒரு முன்னேற்றம் உக்ரைன் செய்வாங்களா? இத்தனையும் கொடுத்து உக்ரைன் முன்னேறல அப்படின்னா வேஸ்ட், மாநாடு நடக்காது. அப்படி இல்லை ஏதோ செஞ்சுட்டாங்க உக்ரைன் அப்படின்னா உக்ரைனுக்கு ஃபேவரா சில நாடுகள்லாம் அசம்பிள் ஆகி அதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு வந்து ஒரு அல்டிமம் கொடுப்பாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. அப்போ கருங்கடல்ல இதுக்கு மேல இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஆனா நேத்திக்கு தான் நம்ம பார்த்திருந்தோம், நேத்திக்கு முந்தா நேத்து பார்த்திருந்தோம் இல்லையா? இது போல வந்து குளோபல் ஹாக் வந்து அந்த பக்கத்துல உலாவிட்டு இருக்குதுன்னு இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு பதிவு லோடா இருக்கும் சைடில், வீடியோ பதிவு பாத்தீங்கன்னாலே தெரியும். ரஷ்யாவோட ஹெலிகாப்டர் வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனோட நேவல் சர்ஃபேஸ் ட்ரோனை வந்து தாக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படி தாக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், ஸோ நாளைக்கு நாளான்னைக்கு இந்த பதிவை நீங்க கேட்டுட்டு இருக்கிற அன்னைக்கோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உக்ரைன்ல இருந்து ATACMS பயன்படுத்தி, இந்த ஒடசால இருந்து ATACMS பயன்படுத்தி, இல்லைன்னா உக்ரைனோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கெர்சன் பகுதியிலிருந்து ATACMS பயன்படுத்தி ரஷ்யாவோட அந்த ஹெலிகாப்டர் டேக் ஆஃப் ஆச்சு இல்லையா, அதோட லேண்டிங் ஸ்பாட்டு, அதோட ரன்வேஸ் ஏதாவது இருக்குதா, ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் எங்க இருக்குது அப்படிங்கலாம் தெரிஞ்சு தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது பிரிட்ஜ் அடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் இந்த பகுதியில் என்ன நடக்க இருக்கு அப்படிங்கிறது போல. இதோட இந்த பதிவு நான் முடிச்சுக்குவோம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், பை.